வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து துலாம் ராசின்னு சொல்லக்கூடியது ஒரு காற்று ராசி. இவங்க எல்லாருக்கிட்டையும் காற்று மாதிரி கலந்துருவாங்கன்னு சொல்லலாம். இனிமையா பழகக்கூடிய குணம். சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. தோற்றத்திலுமே இவங்க எல்லாருமே கவர்ந்து இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். நட உட பாவனையில ஒரு வசீகர தன்மைங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுடைய இன்ப துன்பத்தை கூட ஆத்மார்த்தமா பங்கெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கே போனாலும் சரி, ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கே போனாலும் சரி, போனோம் மொய் செஞ்சோம் வந்தோம்ல இருக்க மாட்டாங்க. அந்த நிகழ்வுல இவங்களுடைய பங்கு இருக்கிறதா நினைச்சு எல்லா வகையிலும் இழுத்து போட்டு வேலை செய்யக்கூடியவங்களா, மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. கூடவே சிறப்பான பேச்சு திறமை கொண்டவங்க, சமரசம் செய்யறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. தீராத பிரச்சனையும் ஒரு நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ரெண்டு தரப்பினரும் அழைத்து பேச்சு ரெண்டு பேருமே சமாதானமா போக வைக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. எந்த வயசா இருந்தாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க கிட்ட ஒரு இளமையும் ஒரு துள்ளலும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அமைதியா இனிமையா பேசக்கூடிய குணம் கொண்டவங்க. பேச்சு மூலமாவே மற்றவங்கள கொக்கி போட்டு இழுக்கக்கூடிய குணமும் இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே எப்போதுமே எதிர்மறை எண்ணத்தோடு இருக்க மாட்டாங்க. நேர்மறை சிந்தனை தான் உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், இவங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றத்தை உங்களால கொண்டு வர முடியும். கோபமா பேசுறதை விட தன் சாந்தமா பேசி எல்லா வகையிலும் இவங்க கவர்ந்திருக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. பெரும்பாலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு வாழ்க்கை துணையா நண்பர்களா கிடைக்கிறது ஒரு வகையில அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். கூடவே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணம் இருக்கிறதால வாழ்க்கையில எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடி நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்றென்றைக்கு நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நன்மைகள் மிகுந்திருக்கக்கூடிய நாட்களாக தான் துலா ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதமா பேச்சுக்கள் பேசுறது மூலமாக பல விஷயங்கள் உங்களால சாதிக்க முடியும். இது வரைக்குமே பலருமே உங்களை ஏமாற்றிருக்கலாம். இனி எல்லாருமே உங்ககிட்ட நல்ல மாற்றத்தை உணர போறாங்க. அதாவது பல பல பாடங்கள்ல இருந்து நீங்க உணர்ந்த பல விஷயங்கள் மூலமாகவே இனி வாழ்க்கையில வெற்றி நடை போடக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்கன்னு சொல்லலாம். இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வீடு, நிலம், வாகனம், மனைகள் புதுதா வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த நேரம் குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் இந்த நாட்கள்ல அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம சனியோட பார்வையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், சிறப்பான பலன் கிடைக்கும். முடிஞ்சா காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறுல அமைந்திருக்கக்கூடிய தார்புரணேஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எந்தவித துன்பமும் நேராது. நல தீர்த்தத்துல குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை தினமுமே இருபத்தி ஒரு முறை உச்சரிக்கிறது மூலமாகவும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் நீங்க எள்தானம் செய்யறது மூலமாகவும் வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது இனி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இயல்பாகவே தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி பலனை தரக்கூடிய சுக்கிரன் தான் ராசி அதிபதி. அதனாலேயே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. தொடர்ந்து நீங்க மனசுல எந்தவித அச்சமும் வேண்டாம், நேர்மையோடு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். சூரியன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதால வெளியிடத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க இழந்த செல்வாக்கு மீண்டும் கிடைக்கும். செல்வாக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாம பாராட்டும் பல வகையிலும் கிடைக்க போகுது. வீட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதையை அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க சாதாரண பேசுறது கூட வீண் வம்பு தான் அங்க மேல கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு மரியாதைங்கிறது கிடைச்சிருக்காது. இனி அப்படியே மாற்றமா கிடைக்க போகுது. சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்றமான பலனை தான் கொடுக்கறதுன்னு சொல்லலாம். வருமானம் பெருகும், பழைய கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய முயற்சியில நீங்க இறங்க போறீங்க. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதால ஒரு சிலர் இளம் தம்பதிகளுக்கு நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். இது வரைக்குமே புரிந்துணர்வு இல்லாமலே சண்டை சச்சரவா இருந்துட்டு வந்த உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாக போகுது. கோர்ட்டு படிக்கட்டு மிதிச்சவங்க கூட இனி உங்க வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் தான். உயர்ந்த மனிதர்களுடைய ஆலோசனையால மன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து லாபங்கிறது கிடைக்கும். எந்த வகையிலுமே இந்த நேரம் மற்றவங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு, அதாவது ஆசை வார்த்தைக்கு மட்டும் நம்பிராதீங்க. சின்ன சின்ன ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். குரு எட்டாம் வீட்டில் இருக்கிறதால வியாபாரத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அரசு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களோ மேல் அதிகாரிகளோ பகச்சுக்காதீங்க. தனியார் துறை ஊழியர்களை பொறுத்த வரைக்குமே உங்களோட உழைப்புக்கேற்ற வருமானம் எனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதால கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க சில நேரம் ஒரு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயத்தை கூட நீங்க போராடி படுற மாதிரி தான் இருக்கும். திருமண நிகழ்ச்சிக்கு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறதால இந்த நேரத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல பழைய வீட்டை புதுப்பிச்சு ஒரு அலங்காரம் செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடு கட்டுறதுக்கு உண்டான திட்டங்கள் நீங்க தீட்டக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல பெற போறீங்க. ராகு ஆறாம் வீட்டுல இருக்கிறதால பிள்ளைகளோட படிப்புக்காக கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். கேது பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. பெரிய மனிதருடைய சந்திப்பால குடும்பத்துல இனி மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமுமே மாறி மாறி வந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பா அமைய போகுது. நீங்க எந்த முயற்சி செஞ்சாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். நண்பர்கள் வகையில, உறவினர் வகையில நீங்க சந்திச்ச ஏமாற்றங்களுக்கு எல்லாமே பதில் பெறக்கூடிய காலங்கிறது அமைஞ்சிருக்குது. சிந்தனையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சிந்தனை தான். திடீர்னு எடுக்கக்கூடிய முடிவு கூட உங்களுக்கு நன்மையாக தான் முடிக்க போகுது. தர்ம காரியங்கள் இந்த நேரம் நீங்க அதிகமாக செய்யறதால நல்ல மாற்றம் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதி எல்லாமே காப்பாற்ற போறீங்க. எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி சுக்கிரன் சகாய ஸ்தானத்துல இருக்கிறதால ராசிக்கு செவ்வாயோட நான்காம் பார்வை இருக்கிறதால ரொம்ப சாதகமான நேரமா அமைஞ்சிருக்குது. தடைக்கற்கள் எல்லாமே நீங்க படிக்கல்லாம் மாத்திக்க போறீங்க.
நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். கடும் விரோதமான நிலையில் இருந்த உறவினர் கூட இனி மனமாற்றம் ஏற்படும். குல தொழிலை பொறுத்த வரைக்குமே வளர்ச்சிங்கிறது பல மடங்கா உயரக்கூடிய நேரம். பண வரத்து திருப்தி தரும். நிதி நெருக்கடி நீங்கும். சுப செலவு தான் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகன யோகம், சொத்து மதிப்பு உயர்றது, தொழில் முன்னேற்றம்னு எல்லா வகையிலும் சுப செலவு தான். புதுசாக வேலை வாய்ப்பு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாராளமாக நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு இந்த நேரம் சங்கடம் இல்லாமல் நீங்கன்னு சொல்லலாம். மறு திருமணத்தால் ஏற்பட்ட மனச்சங்கடம் கூட நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் வழியில ஏற்பட்டிருந்த கவலையும் இனி நீங்கும். வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இனி ஏற்பட போகுது. அதே நேரத்துல மருத்துவ செலவு மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஏற்படும். இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. வீட்டுல ஆரோக்கிய பாதிப்பால முடங்கி கிடந்தவங்க கூட இனி நல்ல ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல உடல்நிலை கிடைக்கும். நல்ல நண்பர்கள் இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடனா கொடுத்த பணத்தை வசூலிக்க போறீங்க, ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த செயலை தொடங்கினாலுமே உங்களுக்கு வெற்றிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லலாம். மொத்தத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனும் ராகும் நன்மையை வழங்கிருக்கிறாங்க. காளி தேவி வழிபாடையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தடைப்பட்ட காரியம் எல்லாமே விறுவிறுன்னு நடக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு திட்டமிட்டு நீங்க காரியம் செஞ்சீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கேது, சூரியன், செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே வரவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. செஞ்சுட்டு வர தொழில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். புதுசா ஒரு முதலீடு செய்யறப்ப மட்டும் யோசித்து செய்ய பாருங்க. மற்றபடி குடும்ப நிலையில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பொருளாதார நிலையில உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு இந்த நேரம் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவானால இனி ஆரோக்கியம் சீராகும். இது வரைக்குமே உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புங்கிறது இனி ஒவ்வொன்றா நீங்க போகுது. குடும்ப நிலையிலுமே நல்ல முன்னேற்றம் தான். தந்தை ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி இனி குடும்ப நிலையில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியா தொழில ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். போட்டியாளர்களை பொறுத்த வரைக்குமே இனி உங்களை பார்த்தாவே விலகிதான் போக போறாங்க. செய்யற செயல்களில் தெளிவு இருந்துட்டா லாபங்கிறது உங்களுக்கு நிச்சயம்தான். வழக்கு மாதிரியான விவகாரங்களை கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த நேரம் உங்க செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு சுக்கிர பகவானால பண வரவுங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு தாராளமா பண வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம்தான். தேவை எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை இந்த நேரம் சிறப்பா இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி இனி நீங்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம். ராகு பகவானுடைய சஞ்சாரங்கிறது நீங்க கையில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி அதை நல்லபடியா முடிச்சு லாபம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தை அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல உங்களுடைய அமைதியான குணத்தால செயல்களில் வேகமும் நிறைஞ்சிருக்கிறதால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம்.
இயல்பாகவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வசீகர தோற்றங்கிறது சிறப்பாக இருக்கும். இதனாலேயே எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் இந்த நேரத்தில் உங்கள் குணமறிஞ்சு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. இது வரைக்குமே உங்களை உதாசீனப்படுத்தினவங்க எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.